ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 98வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப இந்த பாசுரத்தில் காட்சி என்னன்னா, ஒரு சிலர் திருவரங்கத்தமுதனாரிடம் போய் கேட்டார்களாம், சரி நீங்கள் எப்படியோ ராமானுஜருடைய அபிமானத்துக்கு பாத்திரமாகி விட்டீர்கள், ராமானுஜருடைய தாசரான கூரத்தாழ்வானுக்கு அடியவராகி விட்டீர்கள், ஆக மொத்தம் உங்களுக்கு முக்தி நிச்சயம்னு யார் சொன்னது? சரி, கூரத்தாழ்வான்ட்ட பஞ்சசம்ஸ்காரம் பெற்றிருக்கிறீர், கூரத்தாழ்வான் மூலம் ராமானுஜ சம்பந்தம் கிடைச்சிருக்கு, சரி உய்ய உரை வழி உடையவர் திருவடி எம்பெருமானார் திருவடிகளே சரணம்னு சொல்லி கொண்டிருக்கிறீர்கள், இதை சொன்னதுனால இந்த பிறவி முடிவுல மோட்சம் கிடைக்கும்னு உத்தரவாதம் இல்லையே, அப்போ உங்களுக்கு முக்தி கிடைக்கும் என்று எதை வைத்து சொல்கிறீர்கள்? ஏன்னா ஒரு ஜீவாத்மா இந்த உடம்பை விட்டு பிரிகிறது என்றால் புண்ணியம் நிறைய இருக்குன்னா அந்த குறிப்பிட்ட புண்ணியத்தை அனுபவிப்பதற்காக சொர்க்கம் போவார், அல்லது ஒரு குறிப்பிட்ட பெரிய பாபம் பண்ணியிருக்காருன்னா அதை அனுபவிப்பதற்காக நரகம் போவார். ஸ்வர்க்கம் நரகம் போனதுக்கு அப்புறம் அந்த குறிப்பிட்ட பாப புண்ணியத்தை அனுபவிச்சிருப்பார், ஆனா மிச்சம் எத்தனையோ கர்மா மூட்டை இருக்கே, அதை அனுபவிப்பதற்காக மீண்டும் பூமியில் வந்து பிறப்பார். அதுக்கப்புறம் அவரவர் எத்தகைய செயல்கள் செய்கிறாரோ அதை பொறுத்து தான் முக்தி கிடைக்குமா, பிறவி சுழல்லேருந்தே விடுபடுவாரா, வைகுந்தம் போவாரா, இதெல்லாம் சொல்ல முடியுமே ஒழிய அதை விட்டுட்டு நான் ராமானுஜர் திருவடிகளை பிடிச்சிட்டேன் உடனே வைகுந்தம் கிடைச்சிடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களான்னு கேட்டார்களாம். திருவரங்கத்தமுதனார் இந்த பாசுரத்துல பதில் சொல்றார். அதுல என்ன சந்தேகம்? எப்ப எங்க ராமானுஜர் திருவடிகளை பற்றி விட்டேனோ, எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம்னு எப்போது சொல்லிவிட்டேனோ, இனி ஸ்வர்க்கத்துக்கும் நான் போக போறது இல்லை, நரகத்துக்கும் போக போவதில்லை, பிறவி சுழலிலும் சிக்கி தவிக்க போவதில்லை. ராமானுஜர் எப்படியும் காத்து மோட்சம் கொடுக்க போறார், அதை பத்தின கவலை இன்மை எனக்கு இல்லைன்ட்டார். எப்ப ராமானுஜர் திருவடியில சரணாகதி பண்ணி எல்லா பொறுப்பையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோமோ இனி நான் கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. ஆகையினால நமக்கு முக்தி உறுதி, உடையவர் திருவடிகளே தஞ்சம்னு பற்றின எல்லோருக்கும் முக்தி உறுதி என்பதை திட்டவட்டமாக தெரிவிக்கிறார் திருவரங்க தமுதனார். 98வது பாசுரம் முக்கியமான பாசுரம். இடுமே இனிய சுவர்க்கத்தில் இன்னும் நரகில் இட்டு சுடுமே, அவற்றை தொடர்தரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே, இனி நம் இராமானுசன் நம்மை நம் வசத்தே விடுமே, சரணம் என்றால் மனமே நையல் மேவுதற்கே. இடுமே இனிய சுவர்க்கத்தில் இன்னும் நரகிலிட்டுச் சுடுமே, அவற்றை தொடர்தரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே, இனி நம் இராமானுசன் நம்மை நம் வசத்தே விடுமே, சரணம் என்றால் மனமே நையல் மேவுதற்கே.
திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், ராமானுஜர் திருவடிகளை பற்றினதுக்கு அப்புறம் இனி அவர் நம்மள சொர்க்கத்துல சேர்க்க போறாரா, நரகத்துல தள்ள போறாரா, அல்லது பிறவி பிணியிலேயே சுத்த விட போறாரா, அல்லது உன்முயற்சியால மோட்சத்துக்கு வான்னு சொல்ல போறாரா, இந்த விசாரமே தேவையில்லை. யாரெல்லாம் எம்பெருமானார் திருவடிகளை பற்றினார்களோ அவ அத்தனை பேருக்கும் பகவான் மோட்சம் கொடுக்க போறான். ஏன்னா ஸ்ரீரங்கத்து நம்பெருமாள் ராமானுஜருக்கு வாக்களித்து விட்டார், உங்களுடைய சம்பந்தம் கொண்ட அத்தனை பேருக்கும் நான் முக்தி தருவேன்னு. பெருமாள் கொடுத்த வாக்கு, ராமானுஜருக்கு கொடுத்த வாக்கு. அப்படி இருக்கும்போது உடையவர்னு பெருமாள் ராமானுஜருக்கு பட்டம் கொடுத்திருக்கார். நீங்க பார்த்து யாருக்கு மோட்சம் கொடுக்கிறீர்களோ அவர்களுக்குத்தான் முக்தி. உபய விபூதி, நித்திய விபூதிங்கிற வைகுண்டம், லீலா விபூதிங்கிற இந்த உலகம் அத்தனையும் அவர் சொத்து, பெருமாளே கொடுத்த வாக்கு. அப்ப ராமானுஜர் பார்த்து யாருக்கு மோட்சம் கொடுக்கிறாரோ அவருக்கு தான் மோட்சம். அப்படி இருக்கும்போது அவர் திருவடிகளை பற்றின நம்மை இடுமே இனிய சொர்க்கத்தில். நீங்க அப்படிலாம் நினைக்க வேண்டாம், ராமானுஜர் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துடுவாரோ, சந்தேகமே பட வேண்டாம். ஏன்னா பொதுவா ஒரு சிலருக்கு எப்படி இருக்குமா, இனிய சொர்க்கத்தில், சொர்க்கம்ங்கிற அந்த தேவலோகம் இந்திரலோகம் இருக்கே, இனிய சொர்க்கத்தில் ஒரு சிலருக்கு இனிமையானதாக இருக்கும். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உலகியல் இன்பத்தையே நாடுபவர்களாக இருப்பார்கள். அங்க போனாலும் ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமா இவர்கள்லாம் நாட்டியம் ஆடுவார்கள். எல்லா வித செல்வமும் இருக்கும். அதற்கு மேல வியாதி வராது, உடம்பு முதுமை அடையாது, இளைஞனாகவே இருக்கலாம், சுகபோகங்களில் திளைக்கலாம். அதனால அது இனியதுன்னு நினைப்பார்கள். ஆனா எங்களை பொறுத்தவரை அது இனிமையான சொர்க்கமே கிடையாது. அப்போ உலக வழக்கத்துக்காகத்தான் இனிய சொர்க்கம்னு சொன்னாரே ஒழிய, ஒரு பக்தனை பொறுத்தவரை பகவானுடைய அனுபவம் இல்லாத ஒரு இடத்தை அவன் சொர்க்கமாக கருதவே மாட்டான். அது மட்டும் இல்ல, அந்த சொர்க்கம்ங்கிறது நிலையானதும் கிடையாது. எந்த குறிப்பிட்ட புண்ணியத்தின் பலனா சொர்க்கத்துக்கு போறானோ அதை அனுபவிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவளே கழுத்தை பிடிச்சி சேர்த்து வெளியில தள்ளிடுவா. டிக்கெட் இல்லாம பஸ்ல டிராவல் பண்ணா எப்படி வெளியில கழுத்து பிடிச்சி இறக்கி விட்டுருவாளோ அவ்வளவுதான் உனக்கு டிக்கெட் தீந்து போச்சு சொர்க்கத்துல, அவ்வளவுதான் உனக்கு, கீழே தள்ளிடுவா. அந்த இனிய சொர்க்கம். அப்ப இனியது என்று ஒரு சிலர் கருதக்கூடிய சொர்க்கத்தில் இடுமே, இடுதல்னா சேர்த்தல்னு அர்த்தம். இடுமே அப்படின்னா சேர்த்துடுவாரோ அப்படின்னு நீங்க சந்தேகப்பட வேண்டாம். இனிய சொர்க்கத்தில் இடுமே, அந்த இனிமை என்று ஒரு சிலர் கருதக்கூடிய சொர்க்கத்தில், சொர்க்கலோகத்தில் இடுமே. ராமானுஜர் நம்ம இடுவாரோ, ராமானுஜர் கொண்டு போய் சேர்த்துருவாரோ நினைக்கவே நினைக்காதீங்கோ. நமக்கெல்லாம் சொர்க்கமும் நரகம் போலன்னு தெரியும். அதனால ராமானுஜர் நம்மள சொர்க்கத்துல சேர்க்க மாட்டார், வைகுண்டத்தில் தான் சேர்ப்பார். அப்படி இல்ல, சரி, தன் திருவடிகளை பற்றினவனுக்கு ஒண்ணுமில்ல சொர்க்கம் கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனா சொர்க்கத்தையும் இவ விரும்ப மாட்டான். சரி, அப்ப நீ பாப்பம் பண்ணியிருக்க, அந்த பாப்பத்துக்கு தண்டனையா நரகத்துக்கு போ, உன் பாப்பத்துக்கான தண்டனை எல்லாம் நரகத்துல போய் அனுபவிச்சுட்டு வா, அப்புறம் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்வாரா ராமானுஜர்னா? இல்லை, இன்னும் நரகில் இட்டு சுடுமே, நரகத்தில் தள்ளி நம்மை சுடமாட்டார் ராமானுஜர். பகவான் கூட புண்ணியம் பண்ணவான்னா நீ சொர்க்கம் போ, பாபம் பண்ணா நரகம் போம்பான். ஆனா ராமானுஜரை பொறுத்தவரை ஒருத்தன் பாபமே பண்ணவனா இருந்தாலும் திருவடியில வந்து விழுந்துட்டான்னா அவனை ரட்சித்தே தீருவாரே ஒழிய அவனை நரகத்தில் தள்ள மாட்டார். அதனாலதான் இன்னும் நரகில் இட்டு சுடுமே. இந்த இடத்துல இன்னும்னா ஆங்கிலத்துல OR ஆர்னு சொல்லுவான் இல்லையா, அல்லது இடுமே இனிய சொர்க்கத்தில் இன்னும் அல்லது நரகில் இட்டு சுடுமே. நரகில் எத்தனையோ விதமான நரகங்கள் இருக்கு. ரௌரவம்னு இருக்கு, மகாரௌரவம்னு இருக்கு, கும்பி பாக்கம்னு இருக்கு, அந்த கூப்பம்னு இருக்கு, வைத்தரணின்னு ஒரு நதி பாக்குறோம். இது போல எத்தனையோ விதமான நரகங்கள்லாம் இருக்கின்றன. அந்த நரகில் இட்டு அந்த நரகத்துல கொண்டு போய் சேர்த்து சுடுமே. அந்த நரகத்துக்கு போகும்போது யாத்தனா சரீரம்னு வேதனையை அனுபவிப்பதற்காகவே ஒரு சரீரம் எடுத்துன்னு ஜீவாத்மா போகுமா. ஏன்னா ஜீவாத்மாவை டைரக்டா தண்டிக்க முடியாது. நரகத்துக்குன்னு யாத்தனா சரீரம்னு ஒரு உடம்பு, அந்த யாத்தனா சரீரத்தை வச்சு சுடுமே. அந்த நரகத்தில் உள்ள ஒவ்வொரு வேதனையும் சும்மா கொதிக்குமா. அதெல்லாம் படிச்சு பார்த்தாலே நம்ம விஷ்ணு புராணத்திலேயோ பாகவத புராணத்திலேயோ கருட புராணத்திலேயோ நரகங்கள்லாம் வர்ணிக்கப்பட்டிருக்கும். அதை நாம படிச்சு பார்த்தாலே அச்சோ இந்த பாபங்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய தண்டனையா, படிச்சாலே சுடும் அப்படின்னா அங்க அனுபவிக்கும் போது அது எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும். அதனாலதானே இங்க உலகத்திலே ஏதாவது கஷ்டம்னா கூட நரக வேதனையா போச்சு பாங்கிறான். அப்ப அந்த நரகம் என்றாலே அந்த வேதனையின் அடையாளம் அது. அப்ப நரகில் இட்டு ராமானுஜர் பாபம் பண்ணிட்ட இல்லையா, போ நரகத்துக்குன்னு நரகிலே இட்டு சுடுமே. அப்படியே சுடக்கூடிய வெப்பமிக்க பாபங்கள்ல போட்டு வறுத்து கொதித்தெடுக்கும்படி பண்ணிடுவாரா? பண்ணுவாரா? சுடுமே, சுற்றுவாரா ராமானுஜர்? பண்ண மாட்டார், பண்ண மாட்டார். அவர் திருவடிகளை வந்து அடைஞ்சுட்டான்னா அவ எல்லா பாபங்களையும் ராமானுஜர் போக்கி கொடுப்பாரே ஒழிய அவனை போய் தண்டிக்கிறேன் காலில் விழுந்தவனை தண்டிப்பதுல நியாயம் இல்லை, மன்னிப்பதுதான் வசதி. அதனால நரகத்திலையும் தள்ள மாட்டார். அதனால சரி நீ மோட்சம் போற அளவு தகுதி இல்லை, ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணிட்ட சொர்க்கம் போ அப்படின்னு கயட்டி விட மாட்டார். இல்ல நீ பாபம் பண்ணதுக்கு தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும், நரகத்துக்கு போன்னு தள்ளி விட்டுற மாட்டார். ஏன்னா அப்படி தள்ளுறதுன்னு முடிவெடுத்தா நம்ம யாருமே தேற மாட்டோமே, எல்லாருமே நிறைய பாபங்கள் பண்ணியிருக்கோம், அவன் அவன் தண்டனையை அனுபவிச்சுட்டு வான்னா நாங்கெல்லாம் எப்ப மோட்சம் போறது, அப்ப அங்கேயும் தள்ள மாட்டார். சரி சொர்க்கத்துக்கும் அனுப்பல நரகத்துக்கும் அனுப்பல, இன்னொரு வாய்ப்பு தரேன், இந்த பூமியில இன்னொரு பிறவி எடுத்து ஒழுங்கா வாழ்ந்து மோட்சம் வா அப்படி சொல்லுவாரா ராமானுஜர்னா? இன்னொரு பிறப்பும் கொடுக்க மாட்டாராம். ஏன்னா அந்த பிறவியில இந்த அளவு அந்த மெச்சூரிட்டி கூட நமக்கு வரலன்னா என்ன பண்றது? இப்போ ஓரளவு ராமானுஜரே தஞ்சம்னு வந்திருக்கான். அதனால என்ன பண்ணுவார்னா அவற்றை தொடர்தரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே. இந்த உலகியல் வாழ்க்கையிலையும் தள்ள மாட்டார். இது எப்படிப்பட்ட வாழ்க்கைனா அவற்றை தொடர்தரு, அவற்றைனா சொர்க்கம் நரகம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இடுமே இனிய சொர்க்கத்தில் இன்னும் நரகில் இட்டு சுடுமே. அந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் அவற்றை அந்த இரண்டையும் தொடர்தரு, தொடர்தருன்னா தொடர்ந்து வரக்கூடிய, அதை ஃபாலோ பண்ணக்கூடியன்னு அர்த்தம். ஏன்னா இந்த உலகியல் பிறவி இருக்கே, சொர்க்கம் போனாலும் திரும்ப இங்கதான் வந்து பிறந்தாகணும், நரகம் போனாலும் திரும்ப இங்கதான் வந்து பிறந்தாகணும். ஏன்னா கர்மா மூட்டைங்கிறது பெருசு. குறிப்பிட்ட புண்ணியத்தின் பலன் சொர்க்கம், குறிப்பிட்ட பாபத்தின் பலன் நரகம். தீந்து போச்சுன்னா திரும்ப மர்த்திய லோகம்னு சொல்லக்கூடிய இந்த உலகம் இங்கதான் வந்து மீண்டும் வாழ்ந்தாக வேண்டும். ஆக அவற்றை தொடர்தரு, சொர்க்கத்தையும் நரகத்தையும் தொடர்ந்து மீண்டும் எந்த இடத்தில் பிறவி எடுப்பானோ அப்படிப்பட்ட தொல்லை. இந்த இடத்துல தொல்லைனா டார்ச்சர்னு அர்த்தம் இல்லை, இம்சைன்னு அர்த்தம் இல்லை, தொல்லைனா தொன்மையானன்னு அர்த்தம்.
இந்த உலகியல் வாழ்க்கை இருக்கே, சம்சாரம்னு சொல்லக்கூடிய இந்த உலகியல் வாழ்க்கை, பிறவி எடுத்தல் தொல்லை, இது தொன்மையானது. எப்பயிலேருந்து நாம பிறவி எடுத்துட்டு இருக்கோம்னு அந்த தொடக்க புள்ளி, பிகினிங் பாயிண்ட், அதை ட்ரேஸ் பண்ணவே முடியாது. அவற்றை தொடர் தரு தொல்லை, சொர்க்கத்தையும் நரகத்தையும் தொடர்ந்து தொன்மையான காலம் தொட்டு தொன்று தொட்டு நாம பிறந்துட்டே இருக்கோம். அந்த தொல்லை சுழல் பிறப்பில், இந்த பூமியில் எடுக்கக்கூடிய பிறவி இருக்கே அது சுழல் பிறப்பு. புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம்னு பிறக்கிறோம் இறக்கிறோம் பிறக்கிறோம் இறக்கிறோம் பிறக்கிறோம் இறக்கிறோம், சுழல் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்துன்னு பிறந்துன்னு இருக்கோம். அந்த சுழல் பிறப்பில், அந்த சுழலாக இருக்கக்கூடிய பிறப்புன்னா சம்சாரம் என்னும் உலகியல் வாழ்க்கை, வேர்ல்ட்லி எக்ஸிஸ்டன்ஸ். அதில் நடுமே ராமானுஜர் நம்மள நட்டு வச்சுடுவாரா? இதுல ஒரு ஒரு வார்த்தைகளும் பாருங்கோ. சொர்க்கத்தில் இடுவாரா, நரகத்தில் சுடுவாரா, சம்சாரத்தில் நடுவாராங்கிறார். ஏன்னா சொர்க்கத்துல இட்டு வைப்பா, திரும்ப வந்து விழுந்துருவான். நரகத்துல சுட்டு வைப்பா, அது சுட்டாச்சுன்னா திரும்ப இங்க வந்துருவான். ஆனா சம்சாரம் இருக்கே, இது நட்டு வச்ச மாதிரியா, நட்டு வச்ச செடியை பேக்கிறது கஷ்டம்ங்கிற மாதிரி பூமியில அடுத்தடுத்து பிறந்துட்டே இருப்பான். அப்படி சம்சாரத்துல நடுமே நம்மள மொத்தமா நட்டுடுவாரா ராமானுஜர்? நினைக்காதீங்கோ. இப்ப அவர் திருவடிகளை வந்து நம்ம பற்றிட்டோம்னா மீண்டும் இங்கே நட்டு விட மாட்டார், இங்கே மீண்டும் நாம் சிக்கிக்கொள்ளும்படி பண்ண மாட்டார், ரட்சித்தே தீருவார். அதுக்கு மேல நாலாவதா ஒரு ஆப்ஷன் இருக்கு, விடுவதாம். இடுவதாச்சு, சுடுவதாச்சு, நடுவதாச்சு. விடுவது, ராமானுஜர் என்ன பண்றாரா, சரிப்பா இது வரைக்கும் நீ பண்ண பாபத்தை போக்கிட்ட ஆச்சு, இனி மகனே உன் சமத்து, நீயா பார்த்து நல்ல குணத்தை வளர்த்துக்கோ, நீயா பார்த்து இன்னென்ன தன்மைகள் எல்லாம் வளர்த்துக்கோ, தகுதியை வளர்த்துக்கோ, யோக்கியத்தை வளர்த்துக்கோ, மோட்சம் வந்துக்கோன்னு இனி நம் ராமானுசன் நம்மை நம் வசத்தே விடுமே. இனி இதுக்கப்புறமும் சரி இதெல்லாம் வேண்டாம், உன் பாபத்தை போக்கிட்டேன், இனி ஃப்ரம் this point நம் ராமானுசன், நம்மை காப்பதற்காக அவதாரம் பண்ண ராமானுசன் நம்மை, அவர் திருவடிகளை அடைந்த நம்மை நம் வசத்தே விடுமே. நம் வசத்தேன்னா உன் இஷ்டப்படி பா, எல்லாம் உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன், இனி நீ பார்த்து போய்க்கோ அப்படி சொல்லுவா இல்லையா. இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணும், நான் இப்படி எப்படி சொல்லிடுறேன், இங்கேருந்து நேரா போ, அதுக்கப்புறம் அரை கிலோமீட்டர்ல லெஃப்ட்ல திரும்பு, அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டானா வரும், அதுல நேரா போ, அப்புறம் ஒரு கிலோமீட்டர்ல யூட்டன் எடு, ரைட் சைட்ல மூணாவது வீடு, அந்த இடத்துக்கு போகணும், இனிமே நீயா போய்க்கோ, நம் வசத்தை விடுமே, உன் வசத்துல உன்னை விட்டுடுறேன்னு சொல்லி அப்படி ராமானுஜர் விடுவாரானா நமக்கெல்லாம் அவ்வளவு சாமர்த்தியம் ஏது? அப்படியே மகனே உன் சமத்து போயிட்டு வான்லாம் அவர் சொன்னார்னா அதுல போற அளவுக்கெல்லாம் நமக்கு சாமர்த்தியம் இல்லை. அதனால ராமானுஜர் என்ன பண்ணுவாராம், உன் வசத்துல விடல, நானே உன்னை தூக்கின்னு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துடுறேன்னு சொல்லி கூடவே வந்து அழைத்து சென்று எம்பெருமான் திருவடிகள்ல ராமானுஜர் சேர்த்துடுவார். அப்போ இந்த நாலு ஆப்ஷனுமே கிடையாதுன்ட்டார். ஒண்ணு, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் புண்ணியம் இருக்கு சொர்க்கம் போகணும் அத்தோடையும் இட்டுட மாட்டார். இல்ல பாபத்துக்கு தண்டனை நரகத்துக்கு போகணும் சுட்டுட மாட்டார். இல்ல அடுத்தடுத்து சம்சாரம் இன்னொரு வாய்ப்பு தரேன்னு சொல்லி இங்கேயும் நம்மள நட்டுட மாட்டார். அல்லது உன் இஷ்டப்படி வாழுன்னு விட்டுடவும் மாட்டார். அப்போ விடுமே, விடவும் மாட்டார் ராமானுசர். அப்ப என்னதான் பண்ணுவார்னா, சரணம் என்றால் சரணம் ராமானுஜர் திருவடிகளே தஞ்சம். அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் அவர் எதிர்பார்க்கிறார். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி, எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம். ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே, இதை சொல்லிக் கொண்டு வந்தால் போதும். ராமானுஜர் தனியன் இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தெரியும். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே ராமானுஜஸ்ய ராமானுஜருடைய சரணௌ ரெண்டு திருவடிகளை சரணம் தஞ்சமாக பிரபத்யே பற்றுகிறேன் கருதுகிறேன். ராமானுஜருடைய ரெண்டு திருவடிகளையே தஞ்சமாக பற்றுகிறேன். இந்த வார்த்தை சொன்னா போதும். சரணம் என்றால் மனமே. திருவரங்கத்தமுதனார் தன் மனசை பார்த்து சொல்றார். வெளியில பேசுறவா ஆயிரம் பேசிட்டு போகட்டும், there is no guarantee for moksham at this birth சொல்றவா சொல்லிட்டு போகட்டும், நீ கவலைப்படாத. ராமானுஜர் திருவடியை பற்றி விட்டாய் மனமே, மனமே உனக்கு நான் சொல்றேன் கேட்டுக்கோ. நையல் மேவுதற்கே, மேவுதல்னா அடைதல்னு அர்த்தம். வைகுண்ட லோகத்தை அடைதல். வைகுண்டம் போயும் என்ன பண்ண போறோம்? பெருமாளுக்கு கைங்கரியம்ங்கிறத விட முக்கியமாக ஆச்சாரியன் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ண போறோம். மேவுதற்கே அந்த வைகுந்தத்தை ராமானுஜருக்கு கைங்கரியம், ஆச்சாரிய கைங்கரியத்தை அடைவதை குறித்து நையல். நைதல்னா வருத்தப்படுதல்னு அர்த்தம். நையல் அப்படின்னா நையேல், மனசே நீ வருத்தமே பட வேண்டாம். ராமானுஜர் திருவடிகளை பிடிச்சிட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வருத்தமா இருக்குன்னு சொன்னா அப்புறம் நமக்கு ராமானுஜர் பெருமையே தெரியலன்னு அர்த்தம். இன்னொன்னு, நம்ம ராமானுஜன் சிஷ்யன்னு சொல்லிக்க கூடாது. பெருமாள் திருவடிகளை பற்றின யாருமே கவலைப்படக்கூடாது. மாசுச்சகான்னு கிருஷ்ணன் கீதையில சொல்றான் இல்லையா, என்கிட்ட சரணாகதி பண்ணா கவலைப்படாதேன்னு. அந்த எம்பெருமானை விட உயர்ந்த எம்பெருமானார் ராமானுஜர் திருவடியில சரணாகதி பண்ணியிருக்கோம். மனமே நையல், மனசே இனி நீ கவலையப்படக்கூடாது. சொல்றவா சொல்லிட்டு போட்டோம், உனக்கு சொர்க்கம் தான் கிடைக்கும், இல்ல நரகம் தான் கிடைக்கும், சம்சாரத்தில் தான் சுற்றி கொண்டே இருப்பாய், அல்லது உனக்கு உன் இஷ்டம், நீ ஆத்ம குணங்கள் எல்லாம் வளர்த்துண்டாதான். நினைக்கவே நினைக்காத. ராமானுஜர் திருவடிகளே தஞ்சம்னு நாம எப்ப அவர் திருவடிகளை பிடிச்சுட்டோமோ நிச்சயமாக ராமானுஜர் நம்மை ரட்சித்து விடுவார். அதனால நம்மை நம் இராமானுசன், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இனி நம் இராமானுசன், நம்மை நம்ம ராமானுஜர் நம்மளை கைவிட்டுடுவாரா? சொர்க்கத்துக்கு போன்னு இட்டுடுவாரா? நரக்கத்துக்கு போன்னு சுட்டுடுவாரா? சம்சாரத்துல வச்சு நட்டுடுவாரா? அல்லது நம்ம வசத்தை விட்டுடுவாரா? இதெல்லாம் யோசிக்காத. மனமே நையல் மேவுதற்கே, மேவுவதற்கு வைகுந்தம் அடைவதற்கு நையல், நீ கவலையப்பட வேண்டாம், ராமானுஜர் காத்து விடுவார். இப்போ பாசுரம் சொல்லக்கூடிய கருத்து, ராமானுஜர் திருவடிகளை பற்றினவனுக்கு நிச்சயமாக அந்த ஜென்மத்தின் முடிவுல மோட்சம் உண்டு. ஆச்சாரியன் திருவடிகளை பற்றினால் பேரு தப்பாது. அதைத்தான் நம்முடைய ஆச்சாரியர்கள்லாம் ரொம்ப அழகாக காட்டியிருக்கிறார். சுவாமி பிள்ளைலோகாச்சாரியரும் பேரு தப்பாது என்று துணிந்திருக்கையும்னே காட்டுகிறார். ஒரு சரணாகதன் தனக்கு நிச்சயமாக மோட்சம் உண்டு, பகவான் ரட்சித்தே தீர்வான், ஆச்சாரியன் ரட்சிப்பார்ங்கிறதுல அந்த உறுதி என்பது இருக்க வேண்டும். எம்பெருமானாரே காட்டியிருக்கிறார், பிரபன்னன் கரைந்தானாகில் நாஸ்திகனாம் இத்தனை. சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் எப்படியும் அந்த ஆச்சாரியன் காப்பார்னு மகா விஸ்வாசம் இருக்கணும். அது இல்லைன்னா நாஸ்திகன்னு அர்த்தம். அதனால ராமானுஜர் நம்மை நிச்சயம் ரட்சிப்பார் என்ற உறுதியோடு நாம் இருக்க வேண்டும்ங்கிறத இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார். ஆக பாசுரம், இடுமே இனிய ஸ்வர்க்கத்தில் இன்னும் நரகிலிட்டு சுடுமே அவற்றை தொடர்தரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் இராமானுசன் நம்மை நம் வசத்தே விடுமே சரணமென்றால் மனமே நையல் மேவுதற்கே. ஆக பாட்டின் பொருள், ராமானுஜர் ஒரு சிலர் இனிமையாக கருதக்கூடிய சொர்க்கத்துல நம்மளை இட்டுடுவாரோ, அல்லது துன்பம் நிறைந்த நரகத்துல இட்டு சுட்டுடுவாரோ, அல்லது சுழலாக சுற்றி கொண்டே நீண்ட காலமாக வரும் சம்சாரத்துல வச்சு நம்மளை நட்டுடுவாரோ, அல்லது உன் இஷ்டப்படி எப்படியோ போன்னு விட்டுடுவாரோ, இப்படின்லாம் கவலையப்பட வேண்டாம் மனமே. அவர் திருவடிகளை பிடிச்சிட்டோம்னா நேரா ராமானுஜர் திருவடிகளை வைகுந்தத்தில் அடைந்து கைங்கரியம் பண்ண போறோம், மோட்சம் சர்வ நிச்சயம் என்று காட்டுகிறார். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், will Ramanuja make us reach Swargam Or will the same Ramanuja make us land in Narakam? Or will the same Ramanuja plant us as a seed in this worldly existence? Or will Ramanuja leave us to our own wish? Mind, don't worry about all these things. Our Ramanuja will definitely save us என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் 5 விதமான கொள்கைகளை ராமானுஜர் எப்படி வாதம் பண்ணி ஜெயிச்சார்ங்கிறத திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கப் போகிறார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
இடுமே இனிய சுவர்க்கத்தில் இன்னும் நரகிலிட்டு சுடுமே அவற்றை தொடர் தரு தொல்லை. இடுமே இனிய சுவர்க்கத்தில் இன்னும் நரகிலிட்டு சுடுமே அவற்றை தொடர் தரு தொல்லை. சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் ராமானுசன் நம்மை நம் வசத்தே விடுமே. சரணம் என்றால் மனமே நையல் மேவுதற்கே. சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் ராமானுசன் நம்மை நம் வசத்தே விடுமே. சரணம் என்றால் மனமே நையல் மேவுதற்கே.